செய்தியாளருங்கிறது நீங்க எல்லாரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். பத்திரிகையாளர் தான் நீங்க எல்லாரும் பரமாத்மாக்கள் கிடையாது. ஒரு பத்திரிகையில நீங்க கூலிக்கு வேலை செய்றீங்க, உங்களுக்கு சம்பளம் இருக்குல்ல ஒரு தொலைக்காட்சி, எனக்கு ஏதாவது இருக்கா? நான் கொள்கைக்கு போராடுறேன். முன்னாடி கை வச்சு பதில் சொல்றதுனால என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கக்கூடாது. ஒரு வலையொலி தொடங்கிறேன், நீனு சும்மா ஒரு கேமரா செல்போன் தொடங்கி வச்சுக்கிற அலைபேசியை என்ன வேணாலும் கேட்கலாம்னா அது அது வந்து அது சரி கிடையாதுல்ல, அது சரி கிடையாது.
எல்லா கேள்விகளுக்கும்
நீ பதில் சொல்ல நீ கேள்வியா கேட்கணும். ஒரு நல்ல பதில் என்பது, நல்ல பதில் என்பது அழகான கேள்வியின் குழந்தைங்கிறான். அழகான கேள்வி கேளுங்க, நான் அழகாக பதில் சொல்றேன். இவ்வளவு நேரம் நீங்க கேட்குறீங்களா, எனக்கு ஏன் கோவம் வரல?
சரியான முறையில்
ஏன் கேள்வி ஏன் கோவம் வரல? கேள்வி கேள்வியா இருக்கணும். பதில் சொல்றவனுக்கு ஜனநாயகம், கண்ணியம், கட்டுப்பாடு, நாகரிகம் இருக்கணும் என்பது போல கேள்வி எழுப்புறவருக்கும் இருக்கணும். அவர் வந்து என்ன நீங்க நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நீங்க நீங்க அப்படி அப்படி பண்ணிட்டீங்க, இப்படிலாம் இல்லை. அப்படி நீங்க இந்த ஒளி வாங்கி நீங்க வச்சிருக்கீங்க ஒரு பெரிய இடம். ஒரு ஒளி வாங்கி வைக்கும்போது சரிஞ்சு சரிஞ்சு விழுது. நான் 2.5 மணி நேரம் வகுப்படுத்து கலந்தாயில் வந்து உட்காந்துட்டேன். சரிஞ்சு விழுங்கும் போது இவங்களுக்குள்ள பத்திரிகையாளர்களுக்கு தகராறு வருது. என்ன பையன் மைய இழுத்து விட்டேன் ஏ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் என் தம்பி சொல்றேன், இதுக்கு வந்து இந்த பாருங்க இப்படி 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 வளை வளைவா ஒரு கட்டை இருக்கும். பல இடங்களா நான் பார்த்துருக்கேன். அந்த கட்டையை வச்சு அது மேலே வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒன்று இருந்தால் இந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொல்றேன். கண்ணில் கண்ணீர் இப்படி இங்கிருந்து நெத்தியில் வலிஞ்சு விழுது. நான் அதை துடைக்கிறேன். தொடச்சிட்டு பார்க்கும்போது அரங்கத்தில் இருக்கவன் சத்தம் போட்டால் நான் பேசலாம், அமைதியாக இருக்க சொல்லுவேன். பத்திரிகையாளர் சத்தம் போடுறாங்க, இங்கே போட்டால் இவங்க தான் இந்த ஊருக்காரங்க, ஆமாம் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்கம்மான்னு சொல்றேன். இவன் அதை இது விடுங்க ஸ்லோ மோஷன் பண்ணி திராவிட திருவாளர்கள் வாடகை வாய் அவர் குடிச்சிட்டு பேசுறாரு. டேய் குடிச்சிட்டு பேசுறவ பத்திரிகையில பேட்டி இருக்கு, அவங்களும் சொல்லிக்கணும் குடிச்சிட்டு பேசுறாரு பாருங்க. அதுக்கப்புறம் 51 நிமிடம் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். இதுக்கு பேர் தான் அவதூறு. இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வரும்போது வெறி வருமா வராது? நீ என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு இல்லை, என்னை எரிச்சல் படுத்துறோ கோவப்படுத்துன்னு வரும்போது நான் வந்து எங்கள் ஐயா மூப்பனார் மாதிரி பாஸ் நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு போற ஆள் இல்லை. நீ அன்பா பேசினா நான் அன்பு, நீ வம்பா பேசினா வம்பு. நீ வெட்ட வரும்போது விழுந்து கும்பிடுறவன் நினைச்சியா நீனு? நீ வெட்டுறதுக்கு நினைக்கிறதுக்கு முன்னாடி வெட்டி முடிக்கிற ஆள் நான். அப்படிப்பட்ட கூட்டம் அது தேவையில்லாம வந்து வம்பு கூட்டம். இப்ப நீங்க இவ்வளவு நேரம் பேசுறோம்ல, ஏதாவது இருக்கா? ஒரு தென்றல் போல போகுது, ஒரு கவிதை படிப்பது போல போகுது, அது மாதிரி இருக்கணும். நீங்க என்னை அவமதிக்கணும்னு நினைச்சா அதை எப்படி அனுமதிக்கிறது? நீ யாரா வேணாரு, யாரா வேணாலும் இருக்கு, எனக்கு என்ன இருக்கு? கண்ணியம்ங்கிறது எனக்கு மட்டும் இல்லையே, நாகரிகங்கிறது எனக்கு மட்டும் இல்லையே, எல்லாருக்கும் இருக்குல்ல சகோதரா. வேற கேள்வி.
நீங்க யாரோட கூட்டணி வாய்ப்பு
ஆனா கூட்டணி பெரிய கூட்டணி, நான் தான் மக்களோடு நானும் மக்களும் சேர்ந்து கூட்டணி. நான் வந்து ஒரு ஒரு வந்து நான் முழுமையாக என் மக்களை நம்புறேன், முழுமையாக நேசிக்கிறேன். இது ரெண்டும் தான் ஒரு தலைவனுக்கான அடிப்படை தகுதின்னு நான் கருதுறேன். ஏன்னா என் மண்ணை என் மக்களை நான் முழுமையா நம்புறேன், முழுமையா நேசிக்கிறேன். அது ஒரு தகுதி. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நான் வேலை செய்கிறேன். அதனால நான் தனிச்சு தான் நிற்பேன். என் மக்களை நேசிக்காதவன் நம்பாதவனுக்கு தான் படை தப்பி. நான் என்னுடைய வீரத்தை என்னுடைய பலத்தை நம்பிதான் நான் போர்க்களத்துக்கு போறேனே ஒழிய, ஏன்னா நான் என்னோட இவங்க வராங்க, இவங்க நல்லா சண்டை போடுவார், இவர் 10 பேர் அடிப்பார், இவர் ஒரு 5 பேர் அடிப்பார் அப்படின்னு. அது கழுத புலி. இந்த என்ன சொல்றது, சென்னாய் இதுகளுக்கு சரி, புலிக்கு சரியில்லை. வேட்டைக்கு போகும்போது எல்லாரும் கூட்டிட்டு வருது, அது ஒத்தாலே போய் தான் அடிக்கும். நான் ஒத்தால தான் போவேன். என்னை நேசிக்கிற ஒரு கூட்டம் வருதா? இப்ப நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்க, நீங்க வந்து அதுவும் திராவிட கட்சிகள் இந்திய கட்சிகளோட உடன்பாடு இல்லை. நீங்க வந்து தம்பி சொல்றது சரியா தான் இருக்கு, அண்ணன் சொல்றது சரியா இருக்கு, அவரோட போகலாம்னு வந்தா நம்ம அப்ப யோசிக்கலாம். இப்ப போய் அதை இந்த தேர்தலை நான் தனிச்சு
நீங்க இப்ப மக்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
திராவிட இந்த அரசியல் இருக்குல்ல, அதை தகர்த்துட்டு தான் நான் போவேன். அதுல நீங்க இந்த அரசியல் நீங்க பாருங்க, இப்பவே ஆட்டம் காண்றதுல ஒரு மகன் ஒரு பின்புலமும் கிடையாது, ஒரு பின்புலமே எனக்கு கிடையாது. ஒரே ஒரு பின்புலம் தான் எங்க தலைவன் தான். அவனே இந்த நிலத்துல நீங்க என்ன வச்சிருக்கீங்கன்னு தெரியும். பயங்கரவாதி, கொலகாரே, பிரிவினவாதி, டெரரிஸ்ட் எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரே அடி அடிச்சு நோக்கி தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்கோம் நாங்க. அதனால இனி திமுக நினைக்குது கருணாநிதிக்கு பின் கருணாநிதிக்கு முன்னு இன வரலாறு எழுதிடணும்னு. நாங்க நினைக்கிற பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கு பின்பு என்று எங்கள் இன வரலாற்றை எழுதணும்னு. எது நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாருங்க.
இப்போ நீங்க வரக்குள்ள பாத்துருக்கலாம், திமுக கூட்டணியும் திமுகவும் நீங்களும் கூட்டணி வச்ச மாதிரியே கொடி பறந்துட்டு இருக்கு. அதுதான் பொதுமக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உண்டாக்கி.
அது இது தவிர்க்க முடியாது தம்பி. நிறைய இடத்துல BJP கொடியும் என் கொடியும் இருக்குது. அவங்க ஊண்டிடுவாங்க, நம்ம ஊண்டணும். அவங்க ஒரு கூட்டம் வச்சிருப்பாங்க, நம்ம ஒரு கூட்டம் வச்சிருப்போம். அண்ணன் சொல்றதா நான் கூட்டணி இல்லை, அதோட விடுங்க.
மதம் சார்ந்த பிரச்சனைகளே ஓடிட்டு இருக்கு.
சும்மா வந்து நான் உட்கார்ந்து சாப்பிட்ட இடத்த கழுவி விடுற நீ வெறும் ஐயன், நான் தான் பாரே ஐயன், ஒன்னுலேயும் பெரிய ஆள் நான் தான். உனக்கு அடைமொழி கிடையாது, டைட்டில் கிடையாது. சுப்பராயன் வெறும் சுப்பராயன், நான் சூப்பர் சுப்பராயன். என்னம்மா என்ன வெறும் அரசு கிடையாது, அனல் அரசு. வெறும் தங்கம் கிடையாது, சாக்குவார் தங்கம். அது மாதிரி நீ வெறும் ஐயன், நான் பறை ஐயன். எப்படிமா? அதனால நான் தான் பெரியார். அப்படின்னா நான் வேணா உனக்கு போனேன். ஆதியில கோயில்கள் இருந்து பூஜை பண்ணவன் நான் வண்ணாறு, பண்டாரம், நாவிதரு, வேளாளர், பானசேர், நாங்க தான் வழிபட்டு இருந்தோம். இந்த கர்ம விஜயநகர பேரரசு எங்களை தள்ளிட்டு உங்களை உள்ள விட்டு இன்னைக்கு நாங்க படுற பாடு தீட்சிதர்கள்ட்ட பெரும்பாடா இருக்கு. என்ன தேவை நடக்குது. சரி, அந்த சடங்குக்கு போவோம், நம்மளும் போவோம்டா. ஏய், நம்மளும் போவோம்டா. போய் நான் தாங்க பெரிய பறையை எனக்கு மீசி எடுத்து எனக்கு புண்ணுல போட்டு விடுங்க ஐயா. ஒரு நாடுன்னா அது மெய்யெலும்பு உண்டு. அதுல உளவாண்மை இருக்கு, அறிவியல் இருக்கு, புவியியல் இருக்கு, வரலாறு இருக்கு, இலக்கியங்கள் இருக்கு, மருத்துவம் இருக்கு, பல இருக்கு, தொழில் வளர்ச்சி, மேம்பாடு, பெண்ணிய உரிமை எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ இருக்குல்ல. இது எல்லாத்துக்கும் மேல பசி இருக்கு. வெறும் வயிற்றில் வேதாந்தத்திற்கு இடமில்லைன்னு விவேகானந்தரே சொல்லிட்டு போயிட்டார். உயிரோடு இருக்கிறவனுக்கு சோறு தராத கடவுள் செத்த பின்ன சொர்க்கம் தரும்னு எப்படி நம்புறதுன்ட்டு போயிட்டார். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நீங்க ஒரு வலிமைமிக்க அரசியல் வந்து வெறும் வழிபாடு சாமி கடவுள், வழிபாடு சாமி கடவுள், மதம் சாதி இதையே பேசிட்டு இருப்பது எப்படி இருக்குது? உலக நாடு எவ்வளவோ சிந்திக்குது. உலக நாடுகள் கல்வி எவ்வளவு தரமாக கொடுக்கலாம், மருத்துவத்தை எப்படி கொடுக்கலாம், பாதை எப்படி போடலாம், தடையற்ற மின் உற்பத்தி, ஏன்னா மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் உலகத்தில் இல்லை, அதை நோக்கி எப்படி போகலாம். அது மாதிரி ஒன்றும் இல்லை, கடைகோடி மனிதனுக்கும் நல்ல மருத்துவம் நல்ல கல்வி கிடைக்க என்ன செய்யலாம், பசி இல்லாத நம்ம தேசத்தின் குழந்தைகள் படுக்க வைக்கணும். அவனை 28 கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போறாங்கன்னு நீங்களும் நானும் சொல்லலாம், அவங்க வெளியிட்ட அறிக்கையே சொல்லுது. அப்ப அவங்கெல்லாம் பசி இல்லாமல் படுக்க போகுது. இதை தான் நீ யோசிக்கணும். நீ 24 மணி மதம் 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 சாதி சாதி கொடியில என்ன கொடியா இருக்குது? காவி கொடி பறக்கணும். பறந்தா இப்ப பாரத்னு பேர் வச்சுட்டா பாரத் மாதாக்கு ஜெயன்னு நீங்க அன்னையிலிருந்து முழக்கமிடுறீங்க. மாதாவுக்கு 33 விழுக்காடு இப்பத்தான் கொடுக்கலாமான்றீங்க. நீங்க எண்ணுங்களேன், ஆண்கள் எவ்வளவு பெண்கள் எவ்வளவு எண்ணுங்க. 60 விழுக்காடு கொடுக்க வேண்டியது வரும் பெண்களுக்கு, எண்ணிக்கையின் அடிப்படையில் விழுக்காட்டு அடிப்படையில் கொடுக்கறதா இருந்தா. ஆனா நீங்க 33 இன்னும் செயல்படுத்தலை சொல்லியிருக்கிறீங்க. அப்ப எங்களை போல பிள்ளைகளுக்கு என்னதுன்னா ஆட்சியில் அப்புறம் கொடுங்க, முதல்ல உங்க கட்சியில கொடுங்க. இப்ப கட்சியில கொடுப்பீங்களா? இந்த தேர்தலில் நாங்க கொடுக்குறோமே 50க்கு 50. அப்ப அது அவர் மேல குறை இல்லை, நாடெங்கிலும் இந்த கட்சி பாரதிய ஜனதா வச்சிருக்கிற கொள்கை அதுவா இருக்கு, அதை அவர் இங்க செயல்படுத்துறாரு. இவர் போயிட்டு வேற ஆள் வரட்டுமே, அதான் நடக்கும்.
ரியாக்ஷன் என்ன சம்பந்தம்?
நாங்க தான் மான மரியாதை கட்டு போய் மலுமட்டையில் ஆயிட்டோமே. அப்புறம் என்ன, நீங்க என்னை கொன்னாலும் நான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன், எங்க மீனவனை சுட்டாலும் நான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன், இல்லை எங்க இனத்தையே அழிச்சாலும் நான் உங்களுக்கு ஓட்டு போடுவேன், கச்சத்தீவை திருப்பி எடுக்கலைனாலும் உங்களுக்கு ஓட்டு போடுவேன், நீங்க காவிரியில தண்ணி தரலாலும் போடுவேன், முல்லை பெரியாற்றுல தண்ணி தரல அதுக்கு வாயை ஏன் தரலன்னு நான் ஏன் கேட்க போறேன்? எனக்கு வேண்டியது 1500. அப்புறம் என்ன, எங்களை தான் நீங்க எங்களை வந்து எந்த உணர்ச்சியமற்ற ஒரு நடை பிணங்களாக மாத்திட்டீங்களே. அப்புறம் எங்களுக்கு எங்க இருக்குது தன்மான உணர்ச்சி இருந்தா நாங்க பொங்கலுக்கு வந்து இலவச அரிசி கரும்பு கையேந்தோமா? ஆண்டு முழுக்க உழைச்சிட்டு ஒரு வேளாண் குடிமகன் அவனுக்குன்னு இருக்கிற ஒரே பண்டிகை தேசிய பண்டிகை பொங்கல் தான். அந்த பொங்கலுக்கு இலவச அரிசிக்கு ஒரு வேட்டி சேலை வெள்ளத்துக்கு கரும்புக்கு ஒரு முளை கரும்புக்கு ஒரு தட்டை கரும்பு கூட கிடையாது, ஒரு முளை கரும்புக்கு கையேந்த வச்சது. அந்த இடத்துல நான் கொந்தளிச்சிருக்க வேண்டாமா, கொதிச்சு எழுந்திருக்க வேண்டாமா? தன்மானத்தை இழந்த ஒரு வாழ்க்கையாடான்னு கொடுத்தவன் கொடுத்து கொடுத்து வாழ்ந்த ஒரு இனம். கொடை மன்ன நாட்டை ஆண்ட மன்னர்கள் எவ்வளவு இருந்திருக்கான், ஆனா கொடை வள்ளல்களே நாட்டை ஆண்டுதான். 360 கிராமம் பாரிக்கு 360 கிராமத்துக்கு ஏழையில் கொடுத்துட்டாங்க. ஆனா அதுல அவனுக்கு பேர் வரல. அவன் முல்லை கொடிக்கு தேர நிறுத்தினானுங்கிறதெல்லாம் இலக்கியம் பாடுது, அவனை பெருமையா பாக்குது. அப்படி வாழ்ந்த கூட்டத்தின் பிள்ளைகள் நாங்க வந்து இது ரொம்ப கொடுமையா இருக்கு. 1500 அதுக்கு கையேந்திரதுங்கிறது ஒரு இழிநிலை தான். அந்த மாதிரி உணர்ச்சியற்ற எங்களுக்கு திட்டமிட்டு மொழி பற்று இனப்பற்று இல்லை, அதை அழித்து சாதிப்பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டதுனால எங்களுக்கு இந்த உணர்வு நீர்த்து போச்சு. முதலில் நாகரிகம் அடைந்த இனம், பண்பட்ட இனம் போர்க்குணம் அற்று போகும்னு ஐயா காப்பா அரவாணன் எழுதியிருக்கிறத நீங்க படிப்பீங்க. போர்க்குணம் அற்று போச்சு, அதில் அளவு கடந்த திரைக்கவர்ச்சி, அப்புறம் இந்த போர்க்குணமின்மை, தாழ்வு மனப்பான்மை, நம்மளால எதுக்க முடியாது அப்படின்ட்டு.
தமிழக அரசு வந்து இப்போ மகளிருக்கு உரிமை அதை பற்றி
இல்லை ஐயா, நீங்க உரிமை இல்லை, அதுல என்ன எனக்கு உரிமை? காவிரி நதிநீர்ல எனக்கு உரிமை, கச்சத்தீவு உரிமை, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமை. ரூபா உரிமையா தம்பி? ரூபா கேட்டு நீண்ட நாளா நான் அண்ணன் உங்ககிட்ட கேட்கிறேன், நீண்ட நாளா நம்ம அம்மாக்கெல்லாம் போராடிட்டு இருந்தாங்களே தம்பி, எங்க ரூபா கொடுங்க, எங்களுக்கு அதுல உரிமை இருக்கு, நீங்க அடிக்கிற கொள்ளையில வாங்குற கமிஷன்ல எங்களுக்கு பங்கு கொடுங்க அப்படிதான் கேட்டோமா தம்பி? கேட்டோமா? அப்புறம் அது ஏன் அந்த உரிமை தொகையில கலைஞர் எங்கிருந்து வர்றாரு? காப்பீடுனா கலைஞர் காப்பீடு, வீடுனா கலைஞர் வீட்டு திட்டம், எல்லா திட்டத்திலையும் அவர் பேர் வருது. ஏன் சாராயத்துல வரல, டாஸ்மார்க்கில் வரல? சொல்லுங்க, என்ன சொல்றதுக்கு என்ன தம்பி இதெல்லாம்? ரூபாயில எங்க வீடு வசதியா வாழ்ந்துரும்னு நினைக்கிற ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு, ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி தம்பி நீங்க யோசிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 30 ரூபா தம்பி பிரிச்சிங்கன்னா 30 ரூபா எங்க அம்மால சம்பாதிக்க முடியாது தம்பி. என்ன கொடுமையா இருக்கு, பிச்சைக்கார கூட்டமா எங்களை ஆக்கிவிட்டு. இந்த காசு இருக்குல்ல, 12,000 கோடி ஒரு ஆண்டுக்கு, அந்த காசை எங்கிருந்து எடுத்தீங்க? இல்லை எங்கிருந்து எடுக்கிறீங்க, எங்கிருந்து எடுப்பீங்க? எங்க அம்மாட்ட இருந்தானே எடுப்பீங்க, எங்க அக்காட்ட இருந்தானே எடுப்பீங்க. அப்புறம் அது என்ன அவர் பேர்ல உரிமை தொகை? அது ஊக்கத்தொகைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஊக்கம் கொடுக்கணும். நீ ஊக்கத்தொகை கொடுங்க. ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு அவன் கேட்குறான்ல, நேர பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இந்த படிச்சுட்டு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு போராடிட்டு இருக்கான்ல, அவனுக்கு வேலை கொடுங்க. அதை வேலை கொடுத்தவொடனே நிரந்தர பணியாளர் இருக்க சொல்றான்ல, அதை கொடுங்க. ஏன் நிரந்தர பணியாளர் ஆக்கலை? நீங்க சொல்லுங்களேன், ஏன் ஆக்கலை? ஆக்குனா அவன் ஓய்வு வரும்போது ஓய்வூதியம் கொடுக்கணும், ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை. அதனால ஒப்பந்த கூலியா வச்சுட்டு இருந்தா நீங்க என்னை நிரந்தரம் ஆக்குன்னு போராடுவீங்கல்ல, அப்ப உங்களை தள்ளிட்டு படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கானா அவனை கூலிக்கு எடுத்துக்கிறது. இது ஒரு ஆட்சி முறை. செவிலியர் போராடுறான், மருத்துவர் போராடுறான், விவசாயி தண்ணி எட்டு போராடுறான். இதுக்கெல்லாம் பதில் திறக்காம ரூபா கொடுத்துட்டேன் நான் சாதனை அப்படின்னு. எத்தனை வருஷத்துக்கு கொடுப்பீங்க? மின் கட்டணம் எவ்வளவு, எரிகாற்று உருளை எவ்வளவு, அரிசி பருப்பு விலை எவ்வளவு, சொத்து வரி எவ்வளவு, குடுவை தண்ணி விலை. இப்போ ஒரு 2 கேன் வாங்குவோமா? ஒரு நாளைக்கு 2 கேன் எவ்வளவு? 60 ரூபாய். அதுல மாசம் எவ்வளவு? தூய தண்ணீரை இலவசமா நீங்க கொடுத்துருங்க மக்களுக்கு. நீங்க வச்சுக்கிறீங்க. ஒரு நாட்டை வளர்த்தெடுக்கிறவன் சிந்திக்கிற சிந்தனை இல்லையா தம்பி இது? 1000 ரூபாய் கொடுத்து ஒரு குடும்பம் வளரும். முதல்ல ஆடு கொடுத்தீங்க, கொடுத்தீல்ல. அப்புறம் வீட்டுக்கு ஒரு மாடு கொடுத்தீங்க, கொடுத்தீல்ல. அப்புறம் ரெண்டு ரெண்டு நாட்டுக்கோழி கொடுத்தீங்க, கொடுத்தீல்ல. எதுக்கு வளரும்னு. அப்புறம் ஏன் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க? படிக்க போற என் தங்கச்சி எல்லாம் 1000 1000 கொடுங்க எங்களுக்குன்னு கேட்டுச்சா? தரமான கல்வியை கொடுங்க, அதை இலவசமா கொடுங்க, கட்டணம் இல்லாத கொடுங்க. அங்க 10 லட்ச ரூபா எடுத்து சீட்டு வாங்கி நான் படிக்கிறேன், இவர் 1000 ரூபா கொடுங்க. இது ஓட்டுக்காக கொடுக்குற காசுன்னு கூட உங்களால உணர முடியலையா தம்பி? சொல்லுங்க சொல்லுங்க. சரி, கொடுக்கணும்னு ஆயிடுச்சு, வந்தவொடனே கொடுத்துருக்கலாம்ல. 2 மாசத்துல தேர்தல் இருக்கிறனால தான் 1000 ரூபா கொடுக்கப்படுது. அப்போ எல்லாமே தேர்தல். நீங்க எங்க வாக்கை பற்றி தான் கவலைப்படுவீங்க, எங்க வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் சிந்திக்க மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. அதான் நீங்க யோசிச்சு பாருங்க, அண்ணன் சொல்றத ஆமா ஆமா இல்ல சரிதான்னு தோணும்.
வீரம் வந்து அவரோட வீரம் வந்து வெறும் அட்டகத்தி வீரம் தான் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து நேற்று நீங்க வச்சிருக்காங்க.
இப்ப இது இந்த வர சொல்லுங்க பேசுவோம். தொடக்கத்திலிருந்து எனக்கு துரோகம் செஞ்சது யார்? இந்த நாடு நாடாகிறதுக்கு முன்பிருந்து நிலைத்து வாழக்கூடிய பூர்வகுடி மக்கள் நாங்கங்கிறதுல சந்தேகம் இல்லைல்ல? அமைதியா இருக்க சொல்லு, சந்தேகம் இல்லைல்ல? இந்த நாடு இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டதானே. அப்ப இருந்து நான் இருக்கேன்ல. அப்ப நீங்க வந்து எனக்கு என்ன உரிமை கொடுத்துருக்குறீங்க? என்ன நீ வட இந்தியாவில் இருக்க வீரர்கள் தலைவர்களை விட நாங்கள் ஈகத்தை குறைவா பண்ணிட்டோம். என்ன பண்ணீங்க நீங்க? கச்சத்தீவு யாரை கேட்டு எடுத்து கொடுத்தாங்க? யாரை கேட்டு எடுத்து கொடுத்தாங்க? என்னுடைய கல்வி உரிமை, கல்வி மாநில உரிமை எடுத்துக்கிட்டு யார் கொண்டு போனது? நீங்க தானே, நீங்க தானே. இப்ப இப்ப வரைக்குமே இப்ப நீங்க இருக்கிற நீட்டு கொண்டு வந்தது யாரு? நீங்க யாராவது சொல்லுங்க, கொண்டு வந்தது யாரு? சிஏஏ, என்ஆர்சி, என்ஐஏ, இந்த ஜிஎஸ்டி வரி கொண்டு வந்தது யாரு? அப்புறம் நாட்டை நாசமாக்கிட்டு ஏதாவது பேசக்கூடாது. நீங்க மன்மோகன் சிங் 10 ஆண்டு ஆட்சியை தூக்கி போட்டு இந்த பாரதிய ஜனதா மோடியை கொண்டு வர வேண்டிய தேவை மக்களுக்கு ஏற்படுத்தியது யாரு? BJP வந்துருச்சு, அக்கிரமம் செய்து, அநியாயம் செய்து, கொடுமையான ஆட்சி செய்து, அடிப்படை யாரு? காரணம் யாரு? நீங்க 10 ஆண்டு கால ஆட்சியை மிகச்சரியா கொடுத்துருந்தீங்கன்னா BJP யின் தேவை இந்த நிலத்துக்கு ஏன் ஏற்படுது? ஒவ்வொரு முறை நீங்க சொல்லுங்க, நீங்க தேசப்பற்றுள்ள ஒரு கட்சியா? இல்ல BJP நீங்களும் தேசப்பற்றுள்ள கட்சியா? முதல்ல இந்திய கட்சியா? இறையாண்மை ஒருமைப்பாடை பாராட்டுகிற கட்சியா? கர்நாடகா என்று வரும்போது நீங்க என்ன கட்சி? ஸ்டேட் பார்ட்டியா, ஆல் இந்தியா பார்ட்டியா? தம்பி நீங்க தெளிவா சொல்லுங்க. அவருக்கு இதை எடுத்து மறுபடியும் போடுங்க. நீங்க அகில இந்திய கட்சியா, கர்நாடக மாநில கட்சியா? பாரதிய ஜனதாவுக்கு அதே தானே. கேரளாவில் போகும்போது நாங்கள் முல்லை பெரியாற்றில் நதிநீர் கேட்கும்போது அது மாநில கட்சியா இந்திய கட்சியா? அப்ப இது எப்படி எடுத்துக்கிறது? அட்டகத்தி வீரம்னா இப்போ இவங்களுடைய வீரம் அட்டகத்தியா மட்டகத்தியா மொட்டகத்தியா? இல்லாத பேசிட்டு கூட. இந்த நிலத்துக்கு காங்கிரஸ் BJP எதுக்குன்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். இதில் கேட்டால் நான் அட்டகத்தி மொட்டகத்தின்னு. சரி வெட்டி பார்ப்போமா எந்த கத்தி ஆழமா விழுதுன்னு? பெரிய மனுஷன் மாதிரி பேசணும், புரியுதா? நான் அரசியலுக்கு வரணும்னு வந்தவன் இல்லை. நான் சும்மா விளையாட்டு அது இதுன்னு திருவாரூர் பஞ்சமலைக்கு வந்தவன். ஒரு சூழல் என்னை தள்ளி விட்டுருச்சு. நீங்க எல்லாம் சின்ன வயசுலேயே கட்சியில உறுப்பினராக அப்படி வந்து கதர் வேஷ்டி கரர் வெட்டு போட்டு அப்படி வந்தவர் ரகுபதி ராஜாராம் பண்ணவன். நாங்கள் வேல் வேல் வெற்றி வேல்காரங்க. ரெண்டையும் ஒப்பிட்டு சண்டை போட்டு பேசிட்டு கூடாது, எதையாவது பேசிட்டு. ஐயா மேல மதிப்பு இருக்கு, அவ்வளவுதான். நாங்கள் ஆழ்ந்த காயங்கள்லையும் வேதனையிலையும் இருக்கும்போது அதில் வெந்நீரை ஊற்றிக்கிட்டு வேலை குத்திக்கிட்டு கூடாது.
விஜய் வந்து உங்களோட இருக்குமா?
அது என் தம்பி தான் முடிவு செய்யணும். நான் ஒரு கட்சி, ஒரு தலைவன், ஒரு கொள்கை வகுத்து பயணப்பட்டேன்ல, 13 ஆண்டு ஆயிடுச்சு. என்னோட அண்ணனுக்கு கூட போய் நிற்கலாம்னு நினைக்கலாம். இல்லை இப்போ எனக்கு அப்படி தோணணும். அது சும்மா அப்படி மொட்டையாக பேச முடியாது. என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அரசியல் என்பது ஒரு வாழ்வியல்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல. அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை. உங்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாத்தையும் அரசு தீர்மானிக்குது. அந்த அரசு இயல் தீர்மானிக்குது. புவியியல் அறிவியல் மாதிரி அது ஒரு இயல். அது வந்து அரசியல் அப்படிங்கிறத அப்படி புரிஞ்சுக்க கூடாது. வாழ்வியல்னு தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன படிக்கணும், என்ன வேலை பார்க்கணும், ஆசிரியரா எவ்வளவு சம்பளம், எந்த பள்ளிக்கூடத்துல படிப்பு வேலை பார்க்கணும், அது எந்த ஊருக்கு போகணும், இதெல்லாம் தீர்மானிக்கிறது யாரு? அரசு. அரசு தானே. நீங்கள் மருத்துவம் படிச்சிருக்கீங்க, எந்த மருத்துவமனையில் வேலை பார்க்கணும், எந்த மருத்துவக் கல்லூரிக்கு நீங்கள் பேராசிரியர், இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறா? முதலமைச்சர். இப்போ நீங்கள் ஆட்சி குடிமை பணிக்கு படிச்சிட்டீங்க, நீங்கள் உயர் காவல்துறை அதிகாரியாக வந்துட்டீங்க. உங்களை பணி அமர்த்துறதா இல்லையா, உங்களை போக்குவரத்துக்கு போடுறதா, உங்களை மது ஒழிப்புக்கு போடுறதா, உங்களை வந்து காவல்துறை தலைவராக போடுறதா, இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறா? முதல்வர். அப்போ இந்த அரசு எல்லாத்தையும் பிறப்பு சான்றிதழ் இறப்பு சான்றிதழ் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அரசா இருக்கும்போது, அரசை தீர்மானிப்பது அரசு இயலா இருக்கும்போது, எனக்கான அரசியலை நான் தான் தீர்மானிக்கணும், உங்களுக்கான அரசியலை நீங்க தான் தீர்மானிக்கணும். ஏன்னா உங்க பசிக்கு நான் சாப்பிட்டு வயிறு நிறையாது, நான் மூச்சு நான் சுவாசிச்சு நீங்க வாழ முடியாது. அப்ப எனக்கான மூச்சு காற்றை நான் சுவாசிப்பது போல, எனக்கான உணவை நான் எடுத்து உண்பது போல, எனக்கான அரசியலை நான் தான் செய்யணும்னு முடிவு.
Thanks sir.